இந்த ஐ படம்லாம் ஐயா நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. சரத்குமார் சார் உடம்பு எப்படி ஃபிட்டாக அருண் பாண்டியன் சார் வச்சுருக்காங்க அந்த மாதிரி அர்ஜுன் சார். ஐயா இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம நடிகர் Sivakumar ஐயாவுக்கு. Sivakumar ஐயா, இந்த பதிவு வந்து நான் பேசலாமான்னு தெரியல. ஏன்னா நான் வந்து ஒரு விக்ரம் சார் ஃபேனு. அது போக வந்து எனக்கு சூர்யா சார் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து ஒரு மேடையில் வந்து சொல்கிறீங்க, என் பையன் நடிகர் சூர்யா வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் உடம்ப கட்டுப்பாடாக கட்டுக்கோப்பாக வந்து வச்சுருக்காரு. சிக்ஸ் பேக் தமிழ் தமிழ் சினிமாவில் சிக்ஸ் பேக் வச்சுருக்க ஒரே நடிகர் வந்து என் பையன் சூர்யா தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு இது பேசியிருக்கீங்க ஐயா. அது வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து விக்ரம் சார் ஃபேனு யாருன்னு சொல்லிட்டேன் இல்லையா உங்ககிட்ட வந்து. விக்ரம் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சினிமாவில் அதிகமாக கஷ்டப்பட்டு உடலை வருத்தி உடம்ப குண்டாக்கணும் ஆக்குவார், ஒல்லியாக்கணும் ஆக்குவார், சிக்ஸ் பேக் வைப்பார், ஃபிட்டாக பாடி எப்பவுமே வச்சுருப்பார். நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. இந்த ஐ படம்லாம் ஐயா நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஐ படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்ல மாட்டீங்க இந்த மாதிரி. ஏன்னா ஐ படத்தில் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு அந்த உடம்பை அவ்வளோ இறக்கி பாடி அப்படி மசில்ஸ்லாம் காமிச்சு ஜிம் ஒர்க் அவுட்லாம் பண்ணி அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க. அப்படி கஷ்டப்பட்டு கடினமாக உழைக்கக்கூடிய ஒரே மனிதர் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் சார் தான். இந்த நேரத்தில் அவரை நான் பாராட்டுவேன். நீங்கள் வந்து தன் பையன் அப்படிங்கிற ஒரு ஒரு இதில் சொல்கிறீங்க, உங்கள் பையன் மேலே இருக்க பாசத்தில் என் பையன் சிக்ஸ் பேக் வச்சுருக்கான், யாராலையும் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாரும் இந்த மாதிரி சிக்ஸ் பேக் வச்சு அதை மெயின்டைன் பண்ணி கடைசி வரைக்கும் நடிக்கிறது யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படிலாம் பார்த்தா பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சரத்குமார் சார் உடம்பு எப்படி ஃபிட்டாக இன்னும் வச்சுருக்காரு, சிக்ஸ் பேக் வச்சு இன்னும் வச்சுருக்காரு. அருண் பாண்டியன் சார் வச்சுருக்காங்க அந்த மாதிரி. அர்ஜுன் சார் அர்ஜுன் சார்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வச்சிருப்பார் பாடியை, சிக்ஸ் பேக் மசில்ஸ் இது வரைக்கும் இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்களெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதுன்னு தெரியல. நீங்கள் சூர்யா சாரை பற்றி பேசுறீங்க. சூர்யா சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் அவர் படம் நிறைய நான் பார்த்துருக்கேன். அயன் படத்தெல்லாம் அப்படி வச்சிருப்பார், சிக்ஸ் பேக் பாடியெல்லாம் நல்லா நடிப்பார். அதனால் நான் யாரையும் குறை சொல்ல ஐயா. சரி ஏதோ பார்த்து சொல்லுங்க ஐயா. நிறைய நடிகர்கள் நிறைய பேர் சிக்ஸ் பேக்கெலாம் வச்சு நடிக்கக்கூடிய திறமையானவங்க, நல்ல உடல் வலிமை உள்ளவங்க வச்சுருக்காங்க. சரி ரைட்டு ரைட்.